எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. சரி, வீட்டில் கிடந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி சம்சு பேபியும் கூட்டிட்டு நாங்கள் அந்த எக்ஸிபிஷனுக்கு போனோம். இந்த எக்ஸிபிஷனை பொறுத்த வரைக்கும் சம்சுக்கு இதுதான் முதல் முறை இந்த மாதிரி பிரம்மாண்டத்தை பார்க்குறது, இதுதான் ஃபஸ்ட் டைம். அங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் பார்க் நிறையா இருந்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் Singapore, Malaysia, Indonesia, Thailand, Vietnam, Saudi அரேபியான்னு பல நாடுகளுக்கும் போயிருக்கோம். அதனால் இது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக தெரியல. சம்சுவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ஆச்சரியமாகவே இருந்துச்சு. இன்னும் அந்த பொருட்காட்சியில் ஒரு மேஜிக் ஷோ நடத்திட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் அந்த இது சூப்பராக இருந்துச்சு. தண்ணியில் வந்து குழந்தைங்கள் வந்து அந்த போட்டு மாதிரி ஓட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. கூடவே பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஊஞ்சல்கள் இருந்துச்சு. அந்த ஊஞ்சலை பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல் லைட்டாக இருந்துச்சு. சம்சுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு பெரிய ஆச்சரியம். எவ்வளோ ரசிக்கணுமோ அவ்வளோ ரசித்தா. ஒவ்வொரு விஷயங்களையும் கையை காட்டி அங்கே பாரு இங்கே பாரு நமக்கு வந்து பாடம் நடத்திட்டு இருந்தது ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி கேண்டி வச்சுருந்தாங்க. நிறைய தின்பண்டங்கள் இருந்துச்சு. ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து டெல்லி அப்பளம், சோலாப்பூரி, காலிஃப்ளவர் ஃப்ரை இப்படின்னு நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே ஏராளமான மக்கள் வந்து அதுகளை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. உள்ளூர் எக்ஸிபிஷன் தானே, என்ன இருக்க போகுது அப்படின்னு தான் போனோம். நிறைய விளையாட்டுகள், குழந்தைகளுக்குள்ள ஏராளமான விளையாட்டுகள் வச்சுருந்தாங்க. பார்வையாளர்களுக்கு அனுமதி வந்து இலவசம். அங்கே விளையாடக்கூடிய சின்ன சின்ன விளையாட்டு பொருள்களுக்கு மட்டும்தான் காசு. கூடவே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் ஏறி இருந்தாங்க. மரண கிணறுன்னு வச்சுருந்தாங்க. அது பயங்கரம்னு சொல்லி பார்க்கல. சம்சுவை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமாக இந்த ஆச்சரியத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தா. அதில் வந்து என்னதான் அவளுக்கு விளையாட்டு சின்ன சின்ன விளையாட்டுகள் இருந்தாலும் அவள் மிக மிக ரசித்தது இந்த கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த ஊஞ்சலை தான். ரொம்பவே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதை பார்த்து நமக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஷம்சு பேபியை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு தின்பண்டங்களோ விளையாட்டு பொருட்களோ எதுவுமே கண்ணில் படலை. இருக்கிறது அந்த ஒரு பலூன் மட்டும்தான். சரின்னு அந்த 50 ரூபா பலூனை வாங்கி அவள் கையில் கொடுத்தோம். அது ஏதோ தின்பண்டம் நினச்சி அதை கடிக்க ஆரம்பிச்சிட்டா. சரி, நான் கையிலேருந்து வாங்கினா ரொம்ப அடம் பிடிச்சதுனால திரும்பவும் கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காயல்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்டு வந்து ரெனிவேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அந்த கடைகள் எல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்வசமாக அந்த ரோட்டில் தான் மெயின் ரோட்டில் வச்சுருக்காங்க. தம்பி பரத் கடையில் போய் சூப்பராக 2 டீ இஞ்சி டீக்கு ஆர்டர் கொடுத்தோம். இஞ்சி டீ ரொம்பவே சூப்பராக போட்டு தந்தார். அதை குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டில் எவ்வளோ விளையாட்டு பொருட்கள் இருந்தாலும் சம்சு பேபிக்கு இந்த பலூன் மேலே தான் ரொம்ப ஆர்வம். இப்போ அவளுடைய விளையாட்டு பொருட்களோட இந்த பலூனும் இடம் பெற்றிருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. லட்சக்கணக்கில் ரூபா செலவழித்து வெளிநாட்டுக்கு போய் தான் என்ஜாய் பண்ணி மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வரவழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. உள்ளூர்லேயே ஒத்த ரூபா செலவு இல்லாமல் அந்த சந்தோஷத்தை நம்ம இங்கேயே அனுபவிக்கலாம்ங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அதோடு சேர்த்து நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.